வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த டிஜிட்டலை பேஸ் பண்ணி நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதுவும் நிறைய அப்ளிகேஷன்ஸ், மொபைல் அப்ளிகேஷன்ஸை பேஸ் பண்ணிடலாம். இதில் ஒரு புதிய பரிமாணம் இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த Google Pay இருக்குல்ல, ஜிபே, இதை பேஸ் பண்ணி ஒரு சில கும்பல் மோசடி வேலையை கனக்கச்சிதமாக நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி பாஸ்ன்ற ஒரு scam பெருசாக போச்சுல, இப்போ வர ஸ்கேம்லாம் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்றோம் போல இருக்கு. நிகழ்ச்சியில் போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்தவர் கார்த்திகேயன். இந்த ஸ்கிரீனில் தெரியறல கண்ணாடி போட்டுக்கிட்டு இந்த பர்சன் தான். இவர் ஃபர்னிச்சர் கடையை நடத்திக்கிட்டு இருக்காருங்க. சமீபத்தில் என்ன இருக்குன்னா, காஷ்மீரை சேர்ந்த சாஹில் அப்படின்ற பெயர் கொண்டதா சொல்லப்படுற ஒரு நபர், அவரு இவர்கிட்ட வாட்ஸ்அப்ல சேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த டிபிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராணுவ வீரர் மாதிரி தோற்றம் கொண்ட ஒரு புகைப்படத்தை டிபியா வச்சிருக்காப்ல, சாஹில்னு சொல்லிட்டு இருக்கார்ல அந்த பர்சன். இவர் கார்த்திகேயன் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, பரவாயில்ல சோல்ஜர் வரைக்கும் நம்ம கிட்ட ஃபர்னிச்சர் வாங்க தயாரா இருக்காங்க போல இருக்கு அப்படின்ட்டு சேட்டை கண்டினியூ பண்ணியிருக்காரு. அப்ப அந்த சாஹில் சொன்ன விஷயம், சார் இது போல நான் சாத்தூர்ல இருக்க என்னோட நண்பருக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அதுக்காக எனக்கு ஃபர்னிச்சர் சாமான்லாம் தேவைப்படுது. ஸோ ஆன்லைனில் நான் நம்பர் தேடினேன், எதனா நல்ல ஷாப்போட நம்பர் கிடைக்குமான்னு, உங்கள் ஷாப்போட நம்பர் கிடைச்சிது சார். ஸோ எனக்கு ஃபர்னிச்சர் வேணும், நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு நான் ஃபர்னிச்சரை வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு வியாபாரிக்கு இதை விட பெரிய ஒரு பதில் என்னவா இருக்கும் காதில் கேட்கறதுக்கு? கார்த்திகேயனும் ஓகேன்னுட்டு இருக்காரு. ஓகே சொன்னவர் ஒரு சில ஃபர்னிச்சர்ஸோட ஃபோட்டோஸை, இந்த சோஃபா செட்டு, அதுக்கப்புறம் கட்டிலு, இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வாட்ஸ்அப்பில் இந்த சாஹில்னு பெயர் கொண்ட நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு அமுச்சு விட்டுட்டு இருக்காப்புல. அனுப்புனதும் சாஹில் என்ன கேட்டிருக்காப்புல, எனக்கு இந்த சோஃபா செட்டு ஓகே, அந்த கட்டில் ஓகே அப்படின்னு ஒரு சில பொருட்களை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காரு. உடனே கார்த்திகேயனும் ஓகே சார் எல்லாம் சேர்த்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு இருக்காரு. சரி நான் எண்பதாயிரம் கொடுக்குற ப்ராப்ளம் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் அனுப்பிடுறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் கார்த்திகேயனும் ஓகே சார்ன்னு இருக்காரு. ஜிபேல டிரான்சாக்ஷன் வச்சுக்கலாம்னு இருக்காரு அந்த சாஹில். சரின்ட்டு கார்த்திகேயன் என்ன பண்ணிருக்காரு, இந்த கடையில கூகுள் ஸ்கேன் கோடு ஒன்று வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பிக்சர் எடுத்து அந்த சாஹிலுக்கு அனுப்பி விட்டாரு. இதுக்கப்புறமா அந்த சாஹில் கிட்ட இருந்து ரிப்ளை வருது, சார் இது போல நான் ராணுவத்துல இருக்கேன், இங்க வந்து இந்த கோடை ஸ்கேன் பண்ணிலாம் அனுப்ப முடியாது, இதை ஃபர்ம் பேஸ் பண்ணா ஒத்துக்காது. ஸோ அதனால உங்களுக்கு ஜிபே இருக்கும்ல, அந்த ஃபோன் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பரை அனுப்புங்க சார், நான் உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு இருக்காரு. சொன்னதும் இவர் என்ன பண்றாரு, டிரைவிங்ல இருந்திருக்காரு போல இருக்கு கார்த்திகேயன். உடனே அவரோட பையன் அருண் ஒருத்தர் இருக்காரு, அவரோட ஜிபே நம்பரை இந்த வாட்ஸ்அப் சாட்ல இவர் அனுப்பிச்சிட்டு இருக்காரு. நாம பொதுவாக ஒரு அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றப்ப செக் பண்றதுக்காக ஒரு ஒரு ரூபாய் பத்து ரூபாய் சொல்லி முதல்ல அனுப்புவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி சாஹில் என்ன சொல்லியிருக்காப்புல, சார் நான் ஒரு ரூபாய் அனுப்புறேன், அது வருதான்னு பாருங்க, கிரெடிட் ஆகுதுன்னா உங்க அக்கௌண்ட்ல ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க, நான் மொத்தமா அந்த அறுபத்தஞ்சாயிரத்தை அனுப்பிச்சு விட்டுறேன் அப்படின்னு இருக்காரு. இவர் கார்த்திகேயன் சரின்னு இருக்காப்புல. முதல்ல ஒரு ரூபாய் அக்கௌண்ட்ல வந்து விழுந்துட்டு இருக்கு ஜிபே அக்கௌண்ட்ல. இன்னொரு முறையை ஒரு ரூபாய் அனுப்பிச்சிருக்காப்புல, அதுவும் அதுக்கப்புறம் ஜிபே வந்து விழுந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தாங்க அந்த இடத்துல பிரச்சனையே ஆரம்பிக்குது. அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கான ஒரு ரெக்வஸ்ட் லிங்க் மெசேஜ் ஃபார்மெட்ல கார்த்திகேயனோட பையன் இருக்கார் பாருங்க அருண், அவர் போனுக்கு போகுது. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணலான்னு அருண் தொட்டதுதான் முடிஞ்சு போயிடுச்சு.
இவங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் காலி. டிரான்ஸ்ஃபரே பண்ணல, ஓகேவா, அந்த லிங்கை தொட்டிருக்காங்க, ஆனால் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் காலி. இந்த விஷயம் தெரிஞ்சு கார்த்திகேயனும் அவரோட மகன் அருணும் பதறி இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் பதறி இருக்கு. என்ன நமக்கே தெரியாம நம்ம அக்கௌண்ட் காசு எடுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இந்த சாஹிலுக்கு ஃபோன் பண்ணிருக்காப்புல, யாரும் இந்த கார்த்திகேயன் ஃபோன் பண்ணி இது போல என் அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே சாஹில் என்ன பதில் சொல்லியிருக்காப்புல, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஐநூறுரூபா போட்டு விடுங்க, நான் அந்த அறுபத்தஞ்சாயிரத்தை உங்களுக்கே திரும்பியும் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு இருக்காரு. இப்போ கார்த்திகேயனுக்கு பெரிய சந்தேகம், இந்த பயபுள்ள ஃப்ராடு பயபுள்ள மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் அவங்க இருந்துட்டே இருக்கிறப்ப மூணு ரெக்வஸ்ட் லிங்க்கு முதல்ல வந்த மாதிரியே வருதுங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லிங்க்கு, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு லிங்க்கு, பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு லிங்க்கு. நல்ல வேளை கார்த்திகேயன் ஃபேமிலி அந்த லிங்கை தொடலை. முன்னாடி தொட்டாங்க பாருங்க, அறுபத்தஞ்சாயிரம் லிங்க்கு போச்சு. இந்த மூணு லிங்கை தொட்டிருந்தா இதுவும் மொத்தமாக போயிட்டு இருக்கு அக்கௌண்ட்ல இருக்க பைசா. ஸோ இதுக்கப்புறம் தான் தான் முழுமையாக ஏமாற்றப்பட்டதை கார்த்திகேயனும் அவரோட குடும்பமும் உணர்றாங்க. இதுக்கப்புறமா தூத்துக்குடி சைபர் கிரைம்ல இவங்க மோசடி புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. ஆத்திர அவசரத்துக்கு இந்த மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஜிபே, ஃபோன்பே இன்னும் ஒரு சில செயலிகளை மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வச்சு மக்களுக்கே தெரியாம மக்கள் பணத்தை அடிக்கிறது ஒரு கும்பல் கிளம்பியிருக்குன்னா மக்களே இப்போ எல்லாருமே உஷாரா இருந்தே ஆகணும். எந்த அளவுக்கு நாம டிஜிட்டல் ஏரால மேலே போயிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸும் அதிகமாயிட்டு இருக்குன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. எங்கேயோ நடக்கல, நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்க கூத்து இது. ஆக்சுவலாக அந்த ஜிபே இருக்குல்லங்க, Google Pay, இது ஃபுல்லி என்கிரிப்டட் அண்ட் செக்யூரிட்டி மெஷர்ஸை பேஸ் பண்ணி பில்ட் பண்ணப்பட்டது. அப்பேற்பட்ட ஜிபேவை ஹேக் பண்ணுறது முடியாத காரியமாக இருக்குது. ஸோ இதனால தான் இந்த பயபுள்ளிங்க சுற்றி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போல் லிங்க் அமைச்சு அதை நம்ம கையில கிளிக் பண்ண வச்சு காசு அடிக்கிற விஷயம். என்னப்பா இது போலலாம் கொள்ளையடிக்கிறாங்களா பயபுள்ளிங்க? சரி ஓகே, நானும் ஜிபே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் என்னென்னலாம் பண்ணுறது, என்னோட பணத்தை நான் சேஃபாக வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிற மக்களே, ஆக்சுவலாக இந்த மோசடியிலேருந்து இந்த ஜிபே மோசடி புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா, இப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுறேன்னா சொல்லாதீங்க, கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். Because அது என் காசு கிடையாது, உங்கள் காசு. உங்கள் காசு மேலே உங்களுக்கே அக்கறை இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இல்லை மொதல் விஷயம், இந்த ஜிபே சம்மந்தமாகவோ இல்லை இந்த நெட் பேங்கிங் சார்ந்த ஓடிபி வந்துச்சுனாலோ அதை ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. பேங்க்லேருந்தே ஓடிபி கேட்டாலும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா பேங்க்லேருந்து ஓடிபின்றதை கேட்க மாட்டாங்க. ஓடிபின்றது உங்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு எண் வரிசை. இதை போயிட்டு நீங்கள் பேங்க்கில் கேட்குறாங்க, இல்லைன்னா அக்கௌண்ட் க்ளோஸ் ஆனு பயமுறுத்துறாங்க, அது எதுன்னு யாருன்னா சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஸோ ஓடிபியை பகிரக்கூடவே கூடாது. ரெண்டாவது விஷயம், மணி டிரான்ஸ்ஃபர் ஸ்கேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் விழாதீங்க. இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த தூத்துக்குடி நினச்சி பாருங்க, எந்த விஷயம்தான், பணம் கொடுத்து பணம் எடுக்கிற மாதிரி உங்ககிட்ட ஆசை காட்டுவாங்க. அது போல் ஸ்கேம்ஸில் சிக்கவே சிக்காதீங்க. அதுக்கு அவங்க பிரத்யேகமாக யூஸ் பண்ணுறது இது போல் ஜிபே லிங்க் இருக்குல்ல, இது போல் விஷயங்கள் தான். மூணாவது, பதட்டத்தில் பணப்பரிமாற்றம் செய்யவே செய்யாதீங்க.
உதாரணத்துக்கு இந்த தூத்துக்குடி கேஸ் எடுத்துக்கங்க. முதல்ல அறுபத்தஞ்சாயிரம் ரூபா காலி, அதுக்கப்புறம் ஐநூறுரூவா போட்டால் அறுபத்தஞ்சாயிரம் திருப்பி அனுப்புறேன்னு சொல்லிட்டு அந்த பயபுள்ள வேலையை காமிச்சிருக்கு. பதட்டத்தில் மற்றவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஐநூறுரூபா தானே போனால் போட்டோம், அறுபத்தஞ்சாயிரம் வந்துடும்ல நம்ம போட்ட அமௌண்ட்டு அப்படின்ற பதட்டத்திலேயே கேட்குற அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பயபுள்ளி நிற்காதுங்க, மோசடி பண்ணுறவனுங்க திருப்பி ஒரு ஐயாயிரம் போடு பத்தாயிரம் போடுன்னு டார்ச்சர் பண்ணுவானுங்க. அக்கௌண்ட்டில் இருக்க கடைசி ஒரு ரூபாய் காலி வர வரைக்கும் இது போல் கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. பதட்டத்தில் இருக்கிற பல பேரும் பயந்தே அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த பதட்டம் தேவையில்லை. நாலாவது விஷயம், பாஸ்வேர்டை ஸ்ட்ராங்காக போடுங்க. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த ஒரு செயலிக்காக மட்டும் சொல்லலை, எல்லா சர்வீஸ்க்கும் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். கேரக்டர்ஸை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்க. அஞ்சாவதா ஜிபே அப்ளிகேஷன் இருக்குல்ல, இதை அப்டேட் செய்ய மறக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, ஒரு ஆப்பை ஆர்வத்தில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அதை அப்டேட் பண்ணுன்ற ஐடியாவே நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். நம்ம ஃபோன்லேயே அடிக்கடி பாப்அப் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏன்ப்பா அப்டேட் பண்ணு அப்டேட் பண்ணுன்னு. நாம அலட்சியமாக விட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த ஆப்பை அப்டேட் பண்ணாதான் செக்யூரிட்டி ரீசன் சார்ந்து இந்த கூகுள் நிறுவனம் எதனா மேம்பாடு பண்ணியிருப்பாங்களா, அது நமக்கே அப்டேட் ஆகும். நாம அப்டேட் பண்ண தவறிட்டோம்னா பழைய ஏரியா என்னென்னலாம் அந்த ஆப்பில் இருந்துச்சோ அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அது இவங்களுக்கு இந்த மோசடி பண்ணுற பேர் வழிக்கு லூப் போல அமையலாம். ஆறாவது விஷயம், இந்த அன்னோன் பேமெண்ட் ரெக்வஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஓகே பண்ணவே பண்ணாதீங்க. ஜஸ்ட் தொட்டதுக்கே அந்த லிங்கை என்னாச்சு தூத்துக்குடியில் பார்த்தீங்களா. ஏழாவதா மலேசியா சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை டவுன்லோட் பண்ணாதீங்க. நான் பிளே ஸ்டோரில் ஒரு ஆப் இறங்குது அப்படின்னா அவங்க அதை வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. ஆனால் தேர்ட் பார்ட்டி ஆப்லாம் நிறைய இருக்கும். வெரிஃபை பண்ணாத வெப்சைட்லேருந்து எந்த ஆப் வந்தாலும் அதை தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஒரு ஆப்பு உங்கள் ஒட்டுமொத்த ஃபோனையும் ஹேக் பண்ணலாம். அடுத்ததாக இந்த ஃபேக் ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இருக்குல்ல, இதில் அவேராக இருங்க. என்ன நடக்கும்னா, இந்த மோசடி பேர் வழிகள் இந்த கூகுள் கொடுக்குற டிஃபால்ட்டான நம்பர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஃபோன் வாங்குறப்ப இருக்கிற நம்பர்ஸ் அது போடலாம். அதில் ஒரு சில நேரங்களில் ஃபேக்கான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் அந்த மோசடி கும்பல் கொடுத்துருக்கோம். நமக்கு ஹெல்ப் தேவைப்படுற நேரத்தில் அந்த நம்பரை டயல் பண்ணி பேசுகிறப்ப ஏதோ அந்த ஒரிஜினல் அமைப்பை சேர்ந்த ஊழியர்களே கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்து பேசுகிற மாதிரி அந்த ஃப்ராடு பயலுங்க பேசுவாங்க. பேசி சார் உங்கள் ஓடிபி நம்பர் சொல்லுங்க, அதுக்கப்புறம் பாஸ்புக்கில் இருக்கிற அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கன்னு ஒன்று ஒன்றா கேட்பாங்க. நாமளும் இது உண்மையான ஹெல்ப்லைன் நினச்சி எல்லாத்தையும் உளறி கொட்டுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம பணத்தை அடிக்கிறதுக்கு நாமளே வழி சமைச்சு கொடுத்துருவோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அக்கௌண்ட் இருக்க பைசா எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். நாம கம்ப்ளைண்ட் கைமா அலைஞ்சிட்டு இருக்கணும். ஸோ ஃபேக் ஹெல்ப்லைன் நம்பர்ஸில் அவேர்னஸ் ரொம்ப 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 முக்கியம். ஒன்பதாவது விஷயம், கவுண்டர்ஃபீட் யூபிஐஸ், அதாவது அன்வெரிஃபைட் வெப்சைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி போலியான நிறைய யூபிஐ ஐடிஸை கிரியேட் பண்ணுவாங்க. இதை நீங்கள் அப்படியே நம்பி பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் பணம் உங்களுக்கு சொந்தமானதாக இல்லாமல் போயிடும். ஏப்பா இவ்வளோ விஷயம் நடந்தா ஜிபேல, இனிமேல் உஷாராக யூஸ் பண்ணப்பா அப்படின்னு இப்போ நீங்கள் அவேர்னஸை ஏற்படுத்திக்கிட்டவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ காட்டுறேன், அதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஓயாமல் நிறைய விழிப்புணர்வு வீடியோக்களை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எப்படி சொன்னால் ஒரு நல்ல விஷயம் புரியுமோ அவங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீம்ஸ் வடிவில் கூட நம்ம தமிழ்நாடு போலீஸ் பல நல்ல விஷயங்களை விழிப்புணர்வாக கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாருங்க. இந்த நெட் பேங்கிங் ஃப்ராடு இருக்குல்ல, இதை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக பேசியிருந்தார். உங்களுக்கு விழிப்புணர்வை இந்த வீடியோ கண்டிப்பாக ஏற்படுத்தும், முழுமையாக பாருங்க.
ஆன்லைன் ஃப்ராட் நிறைய நடந்துகிட்ருக்குது. உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை நீங்கள் போய் ரெஸ்பாண்ட் பண்ண போய் உங்களுக்கு உங்கள் வங்கி வங்கியிலிருந்து பணத்தை திருடின பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது. மேரேஜ் scam அப்படின்னு சொன்னோம், ஜாப் scam சொன்னோம், இபி பில் ஃப்ராடு ஒன்று உங்கள்கிட்ட சொன்னோம். இப்போது அந்த வரிசையில் இப்போது net banking net banking fraud ஒன்று வந்துட்டுருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், dear customer, your S B I net banking account will be closed today, kindly update your PAN number அப்படின்னு வரும். இப்படி லிங்க் கொடுத்துருக்குறோன்னு லிங்கை கொடுத்துருவாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண போனால் ஒரு ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. முதல்ல என்டர் your name, password, உங்கள் மொபைல் நம்பர் அதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேன் நம்பர் கே கேட்பாங்க. அது முடித்தோடனே உங்களுடைய நம்பரை வந்து வேலிடேட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு உங்கள் ஏடிஎம் கார்டினுடைய டீட்டெயில்ஸ், நம்பர், அதனுடைய பாஸ்கோடு, பின்கோடு எல்லாமே கேட்பாங்க. அப்படின்னு ஒரு ஓடிபி வரும், அதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஓடிபியை நீங்கள் ஷேர் பண்ணதும் உங்கள் பேங்கில் இருக்கிற மொத்த பணத்தையும் திருடிட்டு போயிடுவாங்க. இது பல மாதங்களுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி வந்த பழைய ஒரு மோசடி தான். ஆனால் நீங்கள் உஷாராக இருந்தனால ஏமாற்ற முடியல. இப்போது மீண்டும் வந்திருக்குது. எனவே எந்த வங்கியிலிருந்தும் உங்களுக்கு நெட் பேங்கிங் அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆக போகுது, பேன் நம்பர் கொடுங்க, லிங்கில் வந்துருங்கன்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கனாலே அது பெரிய ஃப்ராடு பொருள். எனவே நீங்கள் உங்களுடைய பணத்தை ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை சார்பாக நாங்கள் உங்களுக்கு இந்த அறிவுரையை கூறுகிறோம். நீங்கள் இது போன்ற மெசேஜ் வந்தாக்கா ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது, இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேரை பேஸ் பண்ணி ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கிறது. நம்மளும் பாதிக்கப்பட்டோம், அதனால இதையும் ஓப்பனாக சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு போகலை, பணம் மோசடி அளவுக்கு போகலை. ஆனால் ஆரம்பத்தில் நம்ம பார்த்துட்டோம் என்ன நடக்குதுன்னு. என்ன நடக்கும்னா, இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் பெருசாக இருக்கவங்க, சோஷியல் மீடியாவில் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க, இந்த யூடியூப் பிளாட்ஃபார்மில் மில்லியன் கணக்கில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணி வச்சுருக்கவங்க, அது போல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருப்பாங்களே, அவங்க பேரில் ஃபேக்காக ஒரு சில ஐடியை ஓப்பன் பண்ணி இது போல் இங்கே உதவி தேவைப்படுது, இந்த குழந்தைக்கு இவ்வளோ பணம் வேணும், உடனே நம்ம ஃபாலோவர்ஸ் அனுப்புங்க ப்ளீஸ் அப்படின்னு எதனா மெசேஜ் ஒன்று வரும். அதை நம்பி பல பேருமே அந்த சேனலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, பல பேரும் அவங்க அந்த அக்கௌண்ட் ஃபேக்காக ஒரிஜினலே தெரியாமல் காசு அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பைபிளில் வர்ற காசை ஃபுல்லாக திரட்டிட்டு ஓட ஆரம்பிச்சிடும். கடைசி இந்த மக்கள் ஏமாந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காரு பாருங்க, அவரை கை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, உங்கள் பேர் இருந்தாலும் தான் நாங்கள் காசு கொடுத்தோம், எங்கள் காசு இப்போ யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனை இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் நம்ம சேனல் பேர்லேயே ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு பயபுள்ள போஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதை நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்து அமைச்சிருந்தாங்க ஸ்கிரீன்ஷாட்டை, ப்ரோ இது நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே போய் பார்த்தா இந்த ஏமாத்துற பயபுள்ளைங்க இருக்கவங்க பாருங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறது தெரியாம இந்த பயபுள்ளைங்க பார்த்தா வேலையாக இருந்துச்சு. அது ஆரம்பத்தில் களை எடுத்துட்டோம். அந்த சேனலுக்கு ரெண்டு சப்ஸ்கிரைபர் கூட கிடையாது, அதை விட்டுருங்க. அதை எப்போ நாங்கள் சேனல் க்ளோஸ் பண்ண சொல்லி வான் பண்ணிட்டு அது முடிஞ்சிருச்சு. ஸோ இது மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேரை பேஸ் பண்ணி ஸ்கேம்ஸ் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. எந்த இன்ஃப்ளூயன்சரும் உங்ககிட்ட காசு கேட்க போகிறது கிடையாது. அதனால எந்த இன்ஃப்ளூயன்சர்னா உங்ககிட்ட தேவையில்லாத விஷயங்கள் சார்ந்து காசு கேட்குறாங்கன்னா உஷாரா இருங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கணும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். டிஜிட்டல் வளர்ச்சியில ஆபத்தும் அதிகம் அப்படின்றத நாம உணர்ந்து அப்டேட்டடாக இருக்கணும். எப்பயோ கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு இப்போ வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருந்தா கொஞ்ச நாள் வரைக்கும் தான் நம்மளால சர்வே பண்ண முடியும். அதுக்கப்புறம் ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இதை மனசுல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. எந்த அளவுக்கு டிஜிட்டல் வேர்ல்டில் உங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் அப்டேட்டடாக இருக்கணும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.